சார் கொடநாட விடுங்க சார், அது கிடக்குது. முதல்ல புளியந்தோப்ப புடிங்க சார். கொடநாட்டுல அவங்க செஞ்ச சம்பவம் இது வரைக்கும் அவங்க சம்பாதிச்சதை அவங்க காப்பாத்திக்கிறதுக்கு, அவங்கள அதுல இருந்து காப்பாத்திக்கிறதுக்கு அவங்க பண்ணது. ஆனா புளியந்தோப்புல அவங்க பண்ணது சம்பாதிச்சது எனக்கு பத்தல, எனக்கு இன்னும் வேணும் அப்படின்னு மக்களை தெரிஞ்ச காவு கொடுத்து காசு சம்பாதிக்கிறதுக்காக செஞ்ச காரியம். முதல்ல அதை பிடிக்க சார். இப்ப எவனாச்சும் ஒருத்தன் களவாணித்தனம் பண்ணா அவனை கையும் களவுமா கவர்மெண்ட் பிடிச்சி அவனை கண்டிக்கும் தண்டிக்கும். ஆனா கவர்மெண்டே களவாணித்தனம் பண்ணா அந்த கவர்மெண்ட் இருக்க வரைக்கும் அதை அந்த கவர்மெண்ட் எதுவுமே கண்டுக்காது. ஆனா அடுத்ததா இன்னொரு கவர்மெண்ட் வரும்ல, வழக்கமா அதைத்தானே பண்ணணும். வழக்கமா பண்றதையே நீங்க வழக்கமா பண்ண மாட்டீங்கன்னா அப்புறம் என்ன பழக்கம் இதெல்லாம்? தப்பு இல்லையா? அதை செய்யணும்ல. இப்ப யாரு செஞ்சா என்ன செஞ்சா எப்படி செஞ்சா எல்லாமே உங்க கையில இருக்கு சார். கவர்மெண்ட் கிட்டத்தட்ட கூலிப்படையாட்டம் இருந்திருக்கு. காசு வாங்கிட்டு கொலைய கண்டுக்காம இருக்கிறதும் கூலிப்படைதான், காசு வாங்கிட்டு கொலைய பண்றதும் கூலிப்படைதான். இதுல ரக ரகமா பிரிச்சிருக்காங்க. கவர்மெண்ட் நீ யார வேணாலும் கொன்னுக்கன்னு பர்மிஷன் கொடுத்த மாதிரி இருக்கு சார் இந்த கட்டடத்தோட பர்மிஷனு. மாவீரன் படத்தை எல்லாம் ஓரமா தூக்கி வச்சிடலாம். என்னடா படம் எடுக்கிறீங்க, லைவா வந்து பாருங்கடா. இன்னும் அந்த கட்டடம் இங்க பேட்ச் ஒர்க்கு போய்கிட்டு தான் இருக்கு. இதுல வேற இவங்க சூஸ் the best answer, உங்களுக்கு விருப்பப்பட்டதை நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம்னு 7-8 டைப்ல இவங்க இந்த செய்தியை போட்டுக்கிட்டே திரியிறாங்க. அதாவது லிப்ட்ல இருந்து விழுகிறதுக்கும் லிப்டே விழுகிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கா இல்லையா? அது நல்ல வேளை ஒரே ஒரு மனம் ஆறுதல் என்ன தெரியுமா, அவரு போற நல்லா ஒர்க் ஆயிட்டு இருக்க லிப்டை ஒயரை பிடிச்சி இழுத்து அறுத்து லிப்டை பாதியிலே நிப்பாட்டி வாழ்க்கையில வெறுத்து அவர் தற்கொலை பண்ணிக்கிட்டார் கீழே குதிச்சு அப்படின்னு சொல்லாம போனாங்களே, அது வரைக்கும் சந்தோஷம் சார். அவன் அரசியலுக்காக பண்றது வேற, ஆனா அமௌண்ட்டுக்காக பண்றது வேற. ஆனா அவங்க பண்ணதை நாங்க இது வரைக்கும், ஏன்னா உங்களுக்கு இப்ப கள்ளக்குறிச்சிக்கு எவ்வளவு தூரம் இறங்கி இப்ப போராட்டம் பண்றாங்க, எவ்வளவு பெரிய நல்ல சாய்ஸ். ஆனா இதுல இப்ப என்ன பிரச்சனைனா, எவன் இதுல இன்வால்வ் ஆயிருக்கா, இன்னும் என்னென்ன ப்ராஜெக்ட்ல யார் யாரெல்லாம் இன்வால்வ் ஆயிருக்காங்க, இன்னும் தமிழ்நாட்டுல இதே மாதிரி எத்தனை ப்ராஜெக்ட் ஓடிட்டு இருக்கு. ஒருவேளை இந்த டீட்டெயில்லாம் வெளியில வருமோ தெரியலப்பா. ஏன்னா அழகா தொக்கா மாட்டிருக்காங்க. ஐஐடி கொண்டாந்து அப்படியே சாட்சியா சொல்லிட்டு போயிருக்கு, ஐயா இவங்க தான் பண்ணியிருக்காங்க, பூரா ப்ராடா பண்ணியிருக்காங்க, எந்த ப்ராடக்ட்டுமே ஒரிஜினல் இல்லை. இந்த கட்டணம் இப்ப எதுல நிக்குதுன்னு எங்களுக்கும் தெரியல, கட்டடத்துக்கும் தெரியல. ஆனா உள்ள இருக்கிறவங்க மட்டும் கண்டிப்பா ஒரு நாளைக்கு போயிருவாங்க மொத்தமா அப்படின்றது எங்களுக்கு தெரியுன்ற மாதிரி ஐஐடியில கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதான் பத்திரிக்கையில போய் செய்தி போடலாம், பத்திரிக்கை போய் சாட்சி சொல்லலாமா?
இவங்க பொய் சாட்சி தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா உண்மையை சொல்லாத எல்லாமே பொய் தானே. இவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாடல்ல ஒவ்வொரு டிசைன் டிசைனா எடுத்து விடுறாங்க சார். உட்கார்ந்து கற்பனை பண்ணியிருப்பாங்க போல. லிஃப்ட்டுக்கு போற வரைக்கும் தான் நமக்கு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. இனிமேல் இந்த கதையை ஸ்டோரியை நம்ம எப்படி கொண்டு போகலாம் ஆளாளுக்கு. அதுலேயும் வேற அவரை நல்ல வேளை ஒரே ஒரு காரியம், போட்டோவை ஒரே மாதிரியா போட்டாங்க. அது ஏற்கனவே ஒரு இடத்துல வந்ததுனால அந்த போட்டோவெல்லாம் அவங்க அப்படியே எடுத்து வச்சிருக்காங்க. ஆனா இதை நியாயமா ஊதி பெருசாக்கணும் நியாயமா. ஏன்னா கிட்டத்தட்ட 1800 வீட்டுல ஒரு குடும்பத்துக்கு 3 பேர் வச்சாலும் 3 8 3 24, ஒரு 6000, 6000மா? ஆமா, கிட்டத்தட்ட ஒரு 6000க்கு ஒரு 300-400 பேர் கம்மி. அத்தனை உசுறு இருக்கு. எவ்வளவு சின்ன பிள்ளைய, எவ்வளவு வயசானவங்க, எவ்வளவு பொம்பளைங்க, எவ்வளவு ஆம்பளைங்க, எவ்வளவு பேர் உள்ளுக்குள்ள உட்காந்துருக்காங்க. அத்தனை உசுரும் அந்த இடத்துல இல்ல, அடியிலேயே ஊசலாடிட்டு இருக்கு. ஒரு நாள் திடீர் திருப்புன்னு ஒரு பேச்சுக்கு சொல்றேன், ஏதாச்சும் ஒரு பில்லரு லைட்டா பசகிருச்சுன்னு வைங்க, அன்னைக்கு உட்காந்து மறுபடியும் ஆக்சிடென்ட் எடுப்பீங்களா என்ன? இப்ப உட்காந்து பேட்ச் ஒர்க்கு பாக்குறேன். ஏதாவது சுண்ணாம்பு இன்னாம்பு பேந்தா தாண்டா பேச்சு ஒர்க்கு பார்க்கணும். பில்டிங்கே பேந்தா எப்படா பேச்சு ஒர்க்கு பார்ப்பிய? எனக்கு அதுதான் சார் புரிய மாட்டேங்குது. ஆனா இதையெல்லாம் பார்த்துட்டு நம்ம ஜாலியா கடந்து போறோம். என்ன பண்றது, அங்க இருக்கிறவங்கள ஜாலியா மறுபடியும் வீட்டுக்குள்ள தானே இருக்கிறாங்க. இறங்கி வந்து ஏதாவது போராட்டம் ஈராட்டம் பண்ணி இடிச்சு இப்படி எனக்கு முதல்ல இருந்து கட்டி நான் மறுபடியும் கூவத்துக்க போறேன், என்ன வேணுமோ எதையாச்சும் ஒண்ணு செய்யணும்ல. செஞ்சாத்தான் வழி பிறக்கும், செய்யலேன்னு வைங்கள நமக்கு குழிதான் பறிக்கும்.